வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பத்தொன்பதாவது பாடல். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மீதேறி கொத்தளர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மலாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றாகில்லாயால் தத்துவம் என்று தகவேலோர் எம்பாவாய். அவுட்லைன் இதுதான். நப்பின்னை கண்ணபிரானை எழுப்பு என்று வெளியிலே இருக்கிற பக்தைகள் கேட்கிறார்கள். குத்து விளக்கெரிய, மங்களமான விளக்கு எதுன்னா குத்து விளக்கு, அகினி சாட்சியாக இருப்பது. அப்பெல்லாம் இப்ப கூட நம்ம டிம் லைட் போட்டுக்கிறோம் படுக்கை அறையில. அப்போ குத்து விளக்கு மெல்லிசா எரியும். கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மீதேறி, நல்ல வசதியான படுக்கை. நப்பின்னை எந்திரிச்சுடுறா. கண்ணபிரான் தூங்கிட்டே இருக்காரு. எப்பவுமே பெண்கள் சீக்கிரம் எந்திரிச்சிருவாங்க. ஆனால் எந்திரிச்சா கண்ணபிரானுக்கு தொந்தரவாகி தூக்கம் கெட்டுடுமோன்னு சொல்லி அப்படியே நப்பின்னை கண்ணபிரான் விழிக்கிற வரை காத்திருக்கிறாள். அப்போ இந்த பக்தைகள் கேட்கிறாங்க. எப்பவுமே பெண்கள் தியாக தீபங்கள், நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் தொண்ணூத்தொன்பது பேர் அப்படிதான். அம்மா எதை விரும்பி சாப்பிடுவாள்? மகனுக்காக சமைப்பாள், அப்பாவுக்காக சமைப்பாள், கணவருக்காக சமைப்பாள், மகளுக்காக சமைப்பாள், பேர குழந்தைகளுக்காக சமைப்பாள். ஆனால் அவள் எதை விரும்பி சாப்பிடுவாள்? எது மீதமாக இருக்கிறதோ அதை எல்லோரும் சாப்பிட்ட பிறகு என்பார்கள். அப்படி நப்பின்னை படுக்கை அறையிலே கண்ணபிரான் விழிக்கட்டும் என்று காத்திருக்கிறாள். பக்தைகள் கேட்கிறார்கள், கிண்டல் பண்றாங்க. மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை ஏலும் துயிலள ஒட்டாய்கான், கொஞ்சம் எந்திரிக்க விடுமா? நப்பின்னை அப்படி இல்லை, ஆனா அப்படி கிண்டல். எந்திரிக்க விடுமா? கண்ணபிரான் பக்கத்துல இருந்தா வேற எதுவுமே தோணாது. கண்ணபிரான் பக்கத்துல இருக்கிறதே பெரிய சந்தோஷம். எவ்வளவு பெரிய பிரமிப்பு, எவ்வளவு பெரிய மகா மனிதனோடு நாம் இருக்கிறோம். துவாரகையை தலைநகராக உருவாக்கியவன், சின்னஞ்சிறு கூட்டமாக இருந்த ஆயர் பாடி மக்களை பெரும் சாம்ராஜ்யமாக மாற்றியவன், ஜராசந்தனை, ருக்மியை, சிசுபாலனை, ஏகலவனை இப்படி எதிர்த்தவர்களை எல்லாம் அடித்து வீழ்த்தியவன், கையிலே ஆயுதம் எடுக்காமலேயே மகாபாரதத்தில் அத்தனை பேரை அழித்தவன். அவர் சவுக்குதான கையில வச்சிருந்தாரு. ஆனா எல்லோரையும் அழித்ததற்கு மூல காரணம் யார்? கண்ணபிரான் தான். அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான மனிதனோடு கூட இருப்பது எவ்வளவு பெரிய சந்தோஷம். அதனால நப்பின்னை கண்ணபிரான எந்திரிக்கவே உடலியா? எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான், பிரிய முடியாத உன்னால, எத்தனை ஏலும் பிரிவாற்றாக இல்லாயால் தத்துவம் என்று தயவுசெய்து கொஞ்சம் கதவை தெற, எஸ்பி பாலசுப்ரமணியம் மிக பெரும் பாடகர். அவரை கேட்டாங்க, உங்களோட கடைசி, அதாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன, என்ன என்னவா இருக்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு? அவர் சொன்னார், மிக பெரும் கர்நாடக இசைக்கலைஞரான பாலமுரளி கிருஷ்ணா அவனுடைய வீட்டு தோட்டக்காரனாக இருக்க ஆசையினர். ஒரு நாள் போதுமா இன்றொரு நாள் போதுமா அப்படிங்கிற பாட்டு, சின்ன கண்ணன் அழைக்கின்றான் ராதையை தன் கோதையை அப்படிங்கிற பாட்டெல்லாம் பாடியவர் பாலமுரளி கிருஷ்ணா. அப்படிப்பட்ட இசைக்கலைஞர், மகா மேதை. அதனால எஸ்பி பாலசுப்ரமணியமே பெரிய பாடகர், அவருக்கு இப்படி ஒரு ஆசை. அந்த மாதிரி நப்பின்னைக்கு, அந்த பெண்ணுக்கு கண்ணபிரான் பக்கத்தில் இருக்குந்தா கூடவே இருக்கணும்னு ஆசை. அதனால உன்னால பிரிய முடியலையா நப்பின்னை, கொஞ்சம் விடு, அவர் வரட்டும், எங்களுக்கு ஏகப்பட்ட மனத்தாங்கல்கள் குறைகள் இருக்கின்றன, அவரை பார்க்கணும், பேசணும், எங்க விண்ணப்பத்தை கொடுக்கணும். யார் அந்த மகா மனிதன்? நீ வேற தூங்கிட்டே இருக்க, அதுவும் வசதியான பெட்ரூமு, கோட்டுக்கால் கட்டில் மேல் யானை தந்தங்கள் கால்களாக நிற்கிற கட்டில். யானை தந்தங்கள் பாருங்க, முதல்ல யானைக்கு அழகா இருந்துச்சு, அப்புறம் குத்தி கிழிச்சுது பல பேரை அல்லது பல மரத்தை, அப்புறம் கட்டிலுக்கு காலா மாறிடுச்சு. மைத்தடங்கண்ணினாய், அழகு, அதாவது my my பூசிய கண்ணுன்னு சொல்லலை, மை வந்துட்டு போறதுக்கு தடம் இருக்குதான் கண்ணுல, கண்ணுக்கு கீழே, கண்ணுக்கு கீழே மை போயிட்டு வர்றதுக்கு தடம் இருக்கு. ஆமா, பாத்வே, பெடஸ்ட்ரியன் பாத்வேமாங்க, நடந்து போகிறவர்களுக்கான பாதை. அந்த மாதிரி மை போயிட்டு வர்றதுக்கான பாதை. அதனால அவ்வளவு அழகான மை, அவ்வளவு அழகா மை போட்டிருக்காங்க. மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை பிரிய முடியாது உன்னால, தூக்கத்திலிருந்து எழுப்ப போறதில்லை நீ, அவர் இங்கேயே இருக்கட்டும். ஏன்னா மக்கள் வந்து குறைய சொல்லி சொல்லி விநாயக கர்ணன், விநாயகர், கண்ணன் இப்படி மூன்று பேருக்குமே ஒரு தொடர்பு இருக்கு. என்னன்னா மூணு பேர்கிட்டையுமே குறைகளை மக்கள் சொல்லுவாங்க. கர்ணன் ஆண்ட அங்க தேசத்துலையும் அப்படிதான், உடனே எடுத்து கொடுத்துருவார் கர்ணன். விநாயக பெருமான் அப்படிதான் வரத்தை கொடுத்துருவார். கண்ணபிரானை இப்படி வரம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாதுன்னு நப்பின்னை தடுக்கிறார். வேணாம், ஏகப்பட்ட மக்கள், ஏகப்பட்ட குறைகள், இதுக்கு ஒரு முடிவே இல்லை அப்படின்னு கண்ணபிரானை பிரிய மாட்டாங்கறியா, தூக்கத்திலிருந்து எழுந்து எங்களை வந்து பார்க்கறத தடுக்க நினைக்கிறையா, இதெல்லாம் சரியா அப்படின்னு நப்பின்னையை பக்தர்கள் கேட்கிறார்கள். சுயநலம். இப்ப அம்மாங்கிறது என்ன, தாய்மைங்கிறது என்ன? தன்னுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும், அது குறித்து யாருக்கு என்ன ஆனால் என்ன என்று நினைக்கிற ஒரு குறுகலான சுயநலம் தானே தாய்மை. அந்த மாதிரி நப்பின்னைக்கு அதுதான். அம்மா நம்ம மணாளன் சிரமப்படக்கூடாது. வெளியில போனா ஏகப்பட்ட பக்தைகள் இருக்கிறாங்க. பொசசிவ்னஸ் வேற, அது தானாகவே முளைக்கிற நச்சு செடி. பொசசிவ்னஸ்ல மாட்டிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அக்ரஷன், ஆம் அப்செஷன் அப்படின்னா தனக்கு மட்டும்தான் என்று தனக்குள்ளேயே முளைக்கிற அந்த நச்சு செடி மிகப்பெரிய காயங்களை ஏற்படுத்தும். நம்ம பார்த்துருக்கோம். அதனாலதான் ஜாகிரதையா இருக்கணும்பாங்க. அப்படி ஒரு பொசசிவ்னஸ் இருக்குதா உனக்கு நப்பின்னையே கண்ணபிரான் மேல? அளவா இருக்கட்டும், ரொம்ப போனா குறைச்சு விடு குறைச்சு விடு, ரொம்ப தள்ளி போனா இழுத்து விடு. ஆனா விடவே மாட்டான்னா என்ன நியாயம்? எங்களுக்கு எவ்வளவு சிக்கல் இருக்கு, அவங்ககிட்ட சொன்னாதான் அவர் எங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாரு. அதனால எத்தனை கோரிக்கைகள், எத்தனை வேண்டுதல்கள், தயவு செய்து எழுப்பு, அனுப்பு, வெளியே அனுப்பு அப்படின்னு நப்பின்னையை இந்த பக்தைகள் கேட்கிறார்கள். அதனை இதுல ஒரு சித்திரம் இருக்கிறது. அதாவது ஒரு பெட்ரூம் அந்த காலத்துல எப்படி இருக்கும்? குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனம், நல்ல மெத்து மெத்துன்னு இலவம் பஞ்சு, கிளியை ஏமாற்றிய இலவம் பஞ்சு. ஆமா, பழம்னு நினைச்சு கிளி காத்திருந்து அந்த இலவம் காய் பழமாக மாறாமல் பஞ்சாக வெடித்து, கிளி புத்திசாலி கிளியா இருந்தா பஞ்சுல இருந்து தன்னோட கூட்டுக்கு மெத்தனை மெத்தை மாதிரி செஞ்சுக்கும். அது பல கிளிகள் புத்திசாலிகள் இந்த காலத்துல. சரி, பழமா ஆகும்னு எதிர்பார்த்தோம், வெடிச்சு பஞ்சாயிடுச்சா பஞ்சை எடுத்துட்டு போய் தன்னோட கூட்டுக்கு மெத்தையாக்கி விட்டுருவோன்னு கிளிகள் புத்திசாலித்தனமா இருக்குது. ஏமாறுறதில்லை இப்பெல்லாம் கிளிகள். அதெல்லாம் அந்த காலம் இளவு காத்த கிளி போல ஏமாந்தது. இந்த காலத்துல இப்படி இருக்கு. எத்தனை நாட்களாக நீ கூடவே இருந்தாலும் உன்னால பிரிய முடியாது. ஆமா, நேத்தும் கூட இருந்த, முந்தா நேத்தும் கூட இருந்த, போன வருஷம் கூட இருந்த, அப்புறமும் இருக்க போற, ஆனாலும் உன்னால பிரிய முடியாது. என்ன கண்ணபிரானுடைய சிறப்பு அப்படி. மகத்தான மாமனிதர்களோட இருப்பதே மிகப்பெரிய ஒரு நிமிர்வு, ஒரு கம்பீரம், ஒரு பாசிட்டிவ் வைப்புமான அந்த அதிர்வு. ஆம், அண்ணா, எம்ஜிஆர், காமராஜர் போன்ற மிக பெரும் மனிதர்களோடு இருக்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய நல்ல உணர்வுகளால் நாம் சூழப்படுவோம் என்று கூட இருக்கிறவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே அதே மாதிரி உனக்கு இருக்கு, அதனால பிரியவே உன்னால முடியல. அம்மா சாமி கொஞ்சம் உடுப்பா, எங்களுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள், வம்புகள், வழக்குகள் அவர் தான் தீர்த்து வைக்கணும். அதனால தயவு செய்து அனுப்பு. எத்தனை ஏழும் பிரிவாற்றாக இல்லாயால், பிரிவாற்றல் பிரிவை தாங்க முடியாது, ரைட்டு, கொஞ்சம் எங்களுக்காக தாங்கிக்கோ, அப்பதான் நாங்களும் வாழணும், நாங்களும் நல்லா இருக்கணும், கொஞ்சம் கருணை காட்டு என்று கேட்கிறாள் வெளியே இருக்கிற பக்தைகளின் பக்தைகளினுடைய குழு தலைவி நப்பின்னையிடம். நாமும் நாராயணனை கேட்கலாம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.